வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். உடுக்கை அடிக்கிறதுக்கு போகிற பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டு பாட ஆளுகள் இல்லை. அதனால் நம்ம கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கலாம் இவங்களுக்கு அப்படின்ட்டு சிவா ஓரளவுக்கு அடிப்பாப்புல. சபரிக்கு இந்த சால்ரா போகிறனாலும் கற்றுத்தரல அப்படின்ட்டு ஏதோ பள்ளிக்கூடம் லீவ் வரைக்கும் அடிப்பேன், நீ அதுக்கப்புறம் எப்படின்னு தெரியல. ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன்.
ஆ சரி.
முதல்ல இப்படி பிடிச்சிக்கிறோம், இப்படி பிடிச்சிக்கிறோமா? ஆ, இதை லேசாக நெம்ப மாட்டக்கூடாது.
ம். எது இந்த கயிறுங்க?
ஆமாம், லைட்டாக
எது அந்த ரெண்டு விரல்ல மட்டும் அடிக்கணுங்க.
ஒரே விரல் தான், அப்புறம் தான் ரெண்டு விரல்.
சரிங்க.
மெட்டுற துண்டுனால சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
நான் அடிக்கிறேன்.
ஆ அடிங்க.
முதல் விநாயகன் பாட்டு பாடலாமா? அது கூடவே நீ அடிச்சு வா. நீ சால்றா பைய தட்டு.
ஆ சரிங்க.
தன்ன நன்னே சாமி விநாயகனே
தன்னே சாமி விநாயகா விநாயகா
விநாயகா வினை தீர்க்க சாமி வாருமையா
வினை தீர்க்க சாமி வாருமையா வாருமையா,
வாருமையா, குறை தீர்க்க சாமி வாருமையா,
குறை தீர்க்க சாமி வாருமையா, கணபதியே
கணபதியே வந்தருள்வா சீமானே.
வந்தருள்வாய். மாமா
அடங்கப்பா, நீ என்ன வேலையாப்பா இங்க பாரு. இது எவ்வளவு தெரியுமா?
சாமி அடிச்சு உடஞ்சி போச்சுங்க.
என்ன வச்சுட்டு வா சாரணம். இது என்ன ஆரம்பமே அலக்கலப்பா இருக்குது. வச்சுட்டு பாப்பா.
இல்லை கொஞ்சம் இழுத்து போனீங்களா? அந்த இழுத்து அடிக்கணுமே என்னமோன்ட்டு அடிச்சுங்க உடக்குன்னு போச்சுங்க.
ஆமாம்மா, ஒரு தட்டு ரெண்டாயிரம் ரூபா வரும். கொடு
ரெண்டாயிரம் ரூபாய்ங்களா?
பார்க்கலாம். இது இதே கொடுக்கலாம். ஆ, இது உடைக்க மாட்டேன் சாமி.
இது இரும்பு தானுங்க.
பையடி உன் ஈசி அப்புறம் அடிப்பியாமா? விநாயகனே சுவாமி வந்தருள்வாய்,
விநாயகனே சாமி வந்தருள்வாய், கணபதியே வந்தருள்வாய்,
கணபதியே சொல்லு வந்தருள்வாய், சீமானே சாமி துறையா விட்டு
சீமானே சாமி துணைய விட்டு துணைய விட்டு
துறைய விட்டு ஓடோடி சாமி வாரும் ஐயா,
ஓடோடி சாமி வாரும் ஐயா, விநாயகனே வெளிவானத்துல ஏறி
நாயகனே எலிவாகனத்துல ஏறி வாயா தன்ன நன்னே சாமி நானே நன்னே.
தன்ன நன்னே சாமி தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே கணபதியே காத்தருள்வாய்
சத்தமா நானே நன்னே நானே நன்னே கணபதியே காத்தருல வேணும் அப்பா சாமி கணபதியே கணபதியே கந்தனுக்கு முன்பிறந்த கட்சியே சாமி கணபதியே கணபதியே.
கணபதியே கணபதியே கந்தனுக்கு முந்தி வந்த கணபதியே கணபதியே.
பெரிய லைனாக சொல்லல, ஃபுல் லைன் சொல்ல முடியல, அந்த கடைசியில் ஒரு லைன் ஒன்று படிக்கலாம்.
சரி சரிங்க.
புரியுதா?
கணபதியே.
ம் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கலாம். ஆ நீங்கள் அப்படியே சொல்லு, அப்போ ட்ரைனிங் போயிட்டு பார்க்கலாம்.
சரிங்க.
என்ன
கொஞ்சம் லென்த்தாக போகல புரிய மாட்டேங்குது மாமா.
அது கொஞ்சம் லைட்டாக அரைவாசி நிப்பாட்டி அந்த அரைவாசி மட்டும் சொல்லிக்கலாம்.
சரிங்க.
மொதல் உடுக்கை அடிச்சு பழக்கம் உடைக்காம அடிங்க.
மெதுவாக தான் அடிச்சுனுங்க, டப்புன்னு உடஞ்சி போச்சுங்க.
பைய பையன் உங்களுக்கெல்லாம் ஒரு ஆறு மாதம் சொல்லி தந்தா தான் ஏதாவது ஒரு இனம் தானே வரும். அதுக்குள்ளே எத்தனை உடுக்க உடம்புன்னு தெரியல. நீங்கள் அடித்து பார்க்குறியா?
இல்ல அவங்க அடிக்க அதுக்கப்புறம் நான் அடிச்சுக்கிறேன்.
இதெல்லாம் பக்கத்தோட்டத்துக்காரர் தான். ஏதாவது ட்ரைனிங் கொடுத்து வச்சா ஒரு கோய குளத்துல கூட்டிகிட்டு போய் அடிக்கலான்னு பார்க்குறேன், ஒன்றும் வேலையாகலை. ம் தன்னை நன்னே சாமி நானே நன்னே
தன்ன நன்னே சாமி தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே
நானே நன்னே நானே நன்னே காளியம்மா சுவாமி மாரியம்மா
காளியம்மா சாமி மாரியம்மா மாரியம்மா ஏந்தியம்மா
மாரியம்மா தேவியம்மா வந்தேரங்கு சாமி சீமானே அதே சீமானே.
சாமி சீமானே சீமானே.
இப்ப வந்தேரங்கு சுவாமி சீமானே அப்படின்னா நீங்கள் அந்த இழுவு இழுக்க முடியல கூட சீமானே அப்படிங்கிறத கட் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
என்ன புரியுதா? வந்தேரங்கு சாமி சீமானே சீமானே சீமத்தோர சாமி பண்டுதமா பண்டுதம்மா கூப்பிட்ட நல்லோ கூப்பிட்ட நல்லோ சுவாமி இடத்துக்குத்தான் இடத்துக்குத்தான் ஓடோடி சாமி வரவேணு வரவேணு மங்களமும் சுவாமி தந்தாருளா
சீமானே சீமானே பண்டுதம்மா பண்டுதம்மா இடத்துக்குத்தான் இடத்துக்குத்தான் வர வேணும் வர வேணும் மங்களமும் சாமி தந்தாருள.
அது அந்த அருள அது அந்த அருள ஞான நல்லா கணபதிய.
தந்தாருள. தந்தாருள. நான நல்ல.
இன்னையோட இந்த கிளாஸ் இருக்கட்டு, நாளையிலேருந்து அப்போ பார்ப்போம்.
சரிங்க சாமி.
ம் கட் பண்ணி சாமி.
சரிங்க.
நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். பிடிச்சிருந்தாலும் பாருங்கள், பிடிக்கலினாலும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.